ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ச சமீபமாக நித்யானந்தா அவர்கள் வந்து இறந்துட்டார் அப்படின்ற ஒரு பொருளை வந்ததுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக அவர் நேரலையில் தோன்றி பேசினார். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் சில கேள்விகள் பார்ப்போம். எப்படி நீங்கள் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதுக்கு அவர் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, இந்த நானுன்ற உணர்வு வர்றதுக்கு முன்னாடி அதன் ஆழமாக எனக்குள்ள அந்த பரமேஸ்வரனே இருக்கிறாரு அப்படின்னு அனுபவம் வர்றதுனால, அந்த அனுபவம் எனக்கு நிதர்சனமாக தெரியறதுனால கவலை இல்லாமல் இருக்க முடியுது. நமக்குள்ளேயும் பரம்பொருள் பரமசிவன் இருக்கிறார், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பார், நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை கொண்டு வந்தால் நம்முடைய துக்கங்கள் கவலைகள் பெரும்பாலும் இர்ரெலவெண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு, எந்த காரணத்தை கொண்டும் யாரையுமே எதிரியாக நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில் யார் என்னை தாக்குனாலும் நான் அவங்கள திருப்பி தாக்குறது கிடையாது. நாமளும் அவங்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடாது, அவங்களும் நமக்கு துக்கம் கொடுக்காம நம்மை நம்ம பார்த்து பாதுகாத்துக்கணும். ஸோ அதை தாண்டி நான் யார் மேலேயும் வெறுப்பு வைக்க மாட்டேன். ஒருவேளை வெறுப்பு வச்சா அவங்க நமக்கு எதிராக சதி செய்கிறாங்களான்ற பயத்திலும் கவலையிலுமே இருந்துடுவோம். ஸோ அதனால் வெறுப்பில்லாத வாழ்க்கை தான் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை. ஸோ நான் எப்போவுமே சொல்கிறதான், என்னை நேசிக்கிறவங்களே நேசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னும் பொழுது என்னை வெறுப்பவர்களை வெறுப்பதற்கு எனக்கு நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை. அதுதான் நிம்மதியாக இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ மெயினாக வந்து நாமும் யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, மற்றவர்களும் தீங்கு இழைக்க இயலாதவாறு நம்ம நம்மை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் நிறைய உண்மை இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல நானுன்ற உணர்வு வர்றதுக்கு முன்னாடி நமக்குள்ளே அந்த பரம பரமேஸ்வரனே இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அடுத்தது அவர் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுப்பார், வழி நடத்துவார் அப்படின்னு சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இல்லையா? ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும் அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா? இது வந்து அசைக்க முடியாத உண்மையும் கூட இல்லையா? நம் நம்ம வந்து முன் ஜென்மத்தில் பாவம் செய்ததற்காக நமக்கு தண்டனை கிடைத்தாலும் எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ பாவம் இருக்குதோ அவ்வளோ தான் கிடைக்கும். ஸோ அது கண்டிப்பாக அது இது இப்போ இப்போ எப்படி அரசாங்க சட்டத்தின்படி நன்னடத்தையின் காரணமாக தண்டனை குறைக்கப்படுதோ அதே மாதிரி தான் இங்கேயும். அப்போ இங்கே என்ன நல்ல நடத்தை? ஒன்றும் இல்லை, நீங்கள் அதை அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் ஏற்றுக்கிறது. ஸோ அதை தான் பிற்பாதியில் வந்து அவர் சொல்கிறார், நான் யாருக்கும் திருப்பி துக்கம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா துக்கம் எனக்கு வருதுன்னா அது இதுக்கு முன்னாடி நான் செய்த தவறு, இந்த ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில். அப்போ நான் திருப்பி அவங்களுக்கு நான் துக்கம் கொடுக்குறேன்னா இன்னும் அந்த தவறை அதிகரிக்கிறேன், அந்த தவறுக்கான தண்டனையை அனுபவிக்க மறுக்கிறேன், இன்னும் வேறு பாவத்தையும் அதிகரிக்கிறேன். அப்போ தப்பிக்கவே முடியாமல் மாட்டிக்குவேன். ஸோ இப்படி ஒரு ரகசியம் இருக்குது, ஏன் துக்கம் கொடுக்கக்கூடாதுன்றதில். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, நமக்குள்ள பரமேஸ்வரன் இருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் உண்மை கிடையாது. கேட்குறதுக்கு நல்லா இருக்கும், எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறது. இப்போ எங்கும் நிறைந்தவர்னால் எல்லா தப்பும் அவரே பண்ணுற மாதிரி ஆகிடும் இல்லையா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஏமாத்துறது எல்லாமே கடவுளே பண்ணிட்ட மாதிரி ஆகிடும். ஒரு விதத்தில் இந்த நம்பிக்கை கூட காரணம் நிறைய தப்பு நடக்கிறதுக்கு. எப்பாடா எனக்குள்ளே இருந்து கடவுள் தானே பண்ணுறார் அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதை பாசிட்டிவாக வந்து எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார், அவர் மேலே மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஓகே, ஏன் கடவுளாக இருந்தால் தான் மரியாதை கொடுப்பீங்களா? ஆத்மாவாக இருந்தால் மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கு பதில் வேறு ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, நாம் கடவுள் கிடையாது, ஆகவும் முடியாது. ஆனால் நாம் உண்மையிலே யார்? நமக்குள்ளே இல்லை, நாமளே ஆத்மா தான். வெளியில் இருக்கிறது உடம்பு, அது நாம கிடையாது. ஆத்மா உயிர், அது புருவமத்தில நட்சத்திரமாக ஜொலிக்குது. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அப்பா யாருன்னா அந்த ஒரே ஒரு கடவுள் தான். இது ஒரு சினிமா பாட்டிலே வந்திருக்குது. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். ஒருவனை நம்பி வந்தாயோ அல்லது இறைவனை நம்பி வந்தாயோ, இதுதான் முக்கியமான விஷயம். அந்த ஒருவனை நம்பி வரல நம்ம, இல்லையா? இறைவனை நம்பி வந்திருக்கிறோம். அப்போ எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இஷ்டத்துக்கு ஆடுறதும் கிடையாது. அப்போ இறைவனுடைய வழிகாட்டுதல்னு ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா கடவுள் பூமிக்கு வருவாருன்றதே எந்த மதத்துலையுமே சொல்லப்படலை. கடவுளை பற்றியே எந்த மதத்துலையும் இருக்காது. புகழ்வாங்க, யாருன்னே தெரியாமல் புகழ்வாங்க. அப்போ கடவுளை பற்றி அவருக்கு மட்டும்தான் தெரியும், அவருடைய மகிமையும் அவருக்கு தான் தெரியும். அதைத்தான் அவர் வந்து சொல்கிறார். இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் கடைசி நூறு வருடம் இறைவன் வரார். அவரைத்தான் சிவன் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான் முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. ஒரு வயோதிகர் உடல் வரார், ஏன்னா நம்மள மாதிரி பிறக்கிறது இல்லை. என்ன சொல்கிறாருன்னா, இந்த பூமி ஆரம்பத்தில் சொர்க்கமாக இருக்கும்போது நீங்கள் ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்தில், அதாவது முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கம், அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பூமி நரகமாகுது. காரணமே ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினச்சி புலன் இன்பத்துக்கு அடிமையாயிடுறீங்க. ஆத்மான்ற உணர்வில் இருக்கும்போது சதா ஆனந்தம் இருக்கும், வீண் எண்ணமே வராது. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியங்களையும் உடல் மூலமாக செய்து. நான் ஒருத்தர்கிட்ட பேசினாலும் அந்த ஆத்மா தான் பேசுதுன்ற உணர்வில் அந்த புருவ மத்தியிலே தான் கவனம் இருக்கும். ஏன்னா அங்கே தான் ஆத்மா, அதாவது உயிர் இருக்குது.
ஸோ அதனால் சதா ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். வெளி உலக மயக்கத்தில் மூழ்கினதுனால அந்த ஆனந்தம் கட்டாகி வெளியிலேருந்து ஆனந்தத்தை எடுக்க முடியும்னு மனம் தவறாக நினைக்க ஆரம்பிச்சிடுது. ஆத்மால தான் மனம் புத்தியுமே இருக்குது. இந்த ரகசியத்தை இப்போ இறைவன் சொல்கிறார். மீ அப்போ உடல் நினச்சி நீங்கள் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்து தான் எல்லா பாவமும் செஞ்சீங்க. சொர்க்கத்தில் குழந்தை கூட கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமடைவாளே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளோ பரிசுத்தமாக சொர்க்கத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக இருந்ததுனால அவங்கள தெய்வம்னு இன்னைக்கு இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். வேற யாரும் இல்லை, அது நீங்களும் நானும் தான். அப்படி தேவதைகளாக இருந்தவர்கள் தான் இன்னைக்கு அசுர குணம் கொண்டவர்களாக மாறிட்டோம் உடல்ன்ற உணர்வில் வந்ததுனால. இப்போ மீண்டும் ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாருங்க, அந்த சிவ பரமாத்மாவுடைய குழந்தைன்னு பாருங்க. அப்போ என்ன உறவு? சகோதரன் சகோதரி தான். அப்போ எப்படி வெறுப்பு வரும்? ஒரே குடும்பம், உலகம் ஒரு குடும்பம். ஏன்னா எல்லாருடைய அப்பா கடவுள், அவருடைய குழந்தை கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னொரு ரகசியம் இருக்குது. இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்னென்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதே நேரலையில் நித்யானந்தா அவர்கள் வந்திருந்தால் தான் இப்போ வந்திருப்பார். ஒவ்வொரு கல்பத்திலும் கல்பன்றது இந்த ஐந்தாயிரம் வருடம் இதே நேரத்தில் இதே தான் நடக்கும் துல்லியமாக. ஸோ அப்படி நடந்ததே தான் திரும்ப நடக்குதுன்னு என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தருடைய ஆத்மாலையும் அவங்கவுங்க நடிப்பு பதிவாக இருக்குது. ஸோ அந்த நடிப்பை அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு அவங்க மேலே வெறுப்பு வராது. அந்த நடிப்பு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி அவங்க நடிப்பு இருக்கும். அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு துரோகியாக மாறுவாங்க. துரோகியாக மாறுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் துரோகியாக அவங்க மாறுவதற்கு அதன் மூலமாக நீங்கள் துக்கம் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் செய்த தவறு ஒரு காரணமாக இருக்குதுல்ல. ஸோ அதுதான் கடவுள் சொல்லுவார், இந்த உலகத்தில் ஆயிரம் கோடி ஆத்மாக்கள் இருக்கிறாங்கன்னா ஆயிரம் கோடி ஆத்மாக்களுடைய நடிப்பும் வெவ்வேறு மாதிரி தான் இருக்குன்றார். ரெண்டு ஆத்மாவுடைய நடிப்பு ஒரே மாதிரி இருக்காது. அப்போ இவங்க இப்படி தான் சிந்தனை பண்ணணும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் மாறுவாங்க. அப்போ எது சேஃப்டி? என்னுடைய குணம் கரெக்டாக இருந்தால் போதும். அப்போ எது சரி எது தவறுன்னு எப்படி தெரியும்? அப்போ இறைவன் இப்போ சொல்லிக் கொடுக்குற மெயினாக ஆத்மான்ற உணர்வில் இருந்து அந்த பரிசுத்தம் இல்லையா, சின்ன சலனம் வராமல் வெறுப்பு வராமல் ஆத்மா அதோடைய நடிப்பு நடிக்குது. நான் விலகி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னுடைய உயர்ந்த நடிப்பு ஆத்ம உணர்வில் கடவுள் வந்துட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு? ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஒரு வயோதிகர் உடலில் வந்து தான் பேசுகிறார். அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். ஸோ அப்போ அவரை பற்றி அறிமுகம், செவ்வானத்தில் நட்சத்திரமாக இருக்கார். நாமளும் அங்கேருந்து தான் வந்தோம். இப்போ உலகம் அழியும் போது அங்கே தான் போக போகிறோம். அப்போ போ கடவுள் வருவதே உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு. எதுக்கு? அழிச்சிட்டு போகிறதுக்கு. சொர்க்கம் வரப்போகுது, அதற்கு நம்மை தயார்படுத்துறதுக்கு.
ஸோ அங்கே போயிட்டு தான் சொர்க்கத்துக்கு வருவோம். அப்போ அதுதான் என்னுடைய வீடுன்ற உணர்விலே இருக்கும்போது சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் வாழ்ந்தோன்னா எவ்வளோ பணக்காரராக இருந்திருப்போம்னு யோசிச்சுப்பாங்க. ரொம்ப அழகாக பணக்காரர்களாக, அறிவாளிகளாக, தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக, ஏன் சிங்கமும் பசுவும் கூட ஒன்றா தண்ணி குடிக்கும், அவ்வளவு சுகமே சுகம் நிரம்பிய உலகத்துக்கு நான் போயிட்டு இருக்கிறேன்ற அந்த போதையிலே இருங்க. போகிற வழி எது? கலியுக காடு. சபரிமலைக்கு போகிறாங்களே காட்டு வழியாக, கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை. ஆனால் என்ன ஆனந்தம், அங்கே ஐயப்பனை பார்க்க போகிறோன்ட்டு. அது வெறும் சிலை தான், அதை பார்க்கறனால ஒன்றும் கிடச்சிட போகிறதில்ல. ஆனால் அது ஒரு பாவனை. ஆனால் இங்கே நீங்கள் நிஜமாகவே சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க. போகிற வழியில் இது வரைக்கும் நாம் செய்த பாவம்லாம் நம்ம காலை பிடிச்சி இழுக்கும். நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போக வேண்டியதுதான் இறைவனுடைய வழிப்படி. ஸோ அப்போ அவங்கவுங்க அவங்களுடைய பாகத்தை நடிக்கிறாங்க. ஆனாலும் அதில் நன்மை இருக்கும் இந்த நாடகம். ஏன்னா ஏற்கனவே நடந்தது திரும்ப திரும்ப நடக்கிறதுனால இது ஒரு நாடகம் அல்லது ஒரு சினிமா அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே மாறாது, துல்லியமாக நடக்கும். ஆனால் அதில் ஒவ்வொரு காட்சியிலும் நன்மை தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு துக்கம் மாதிரியே தெரிஞ்சாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நாம் அமைதியாக இருக்கணும். மற்றபடி இப்படி அமைதியாக இருந்தாலே உங்களுடைய தண்டனை பாதி குறைக்கப்படும். இறைவனுடைய வழிப்படி நடக்கும்பொழுது ஃபஸ்ட்டு கேட்காது மனம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்கன்னா திருப்பி திட்டணும்னு தான் தோணும். திருப்பி திட்டினா அவங்க கம்முன்னு இருப்பாங்களா? அவங்க இன்னும் பல மடங்கு திருப்பாங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்களே அமைதியாகிடுவாங்க. ஸோ அப்போ இதுதான் தீர்வு. இதையும் மீறி நமக்கு சொத்து அபகரிப்பு இந்த மாதிரி அநீதி நடக்குதுன்னா நம்ம புண்ணிய கணக்கு தீர்ந்துடுச்சுன்னு நினச்சிட்டு அமைதியாக போயிட வேண்டியதுதான். அதில் நன்மை இருக்கும், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இது இதெல்லாம் சதா ஞாபகம் வரணும்னா ஆத்மா பலமாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வரும்போது பிரச்சனையை தான் நாம் பார்ப்போம். ஆத்மா அமைதியாக இருந்தால் தான் இந்த ஞானத்தை எடுத்துகிட்டு வரும். அப்போ அமைதியாக இருக்கிறதுக்கு தான் இறைவன் நினைவிலே இருக்க இருக்க ஆத்மாவிற்கு அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். ஸோ மற்றவர்கள் மேலே வெறுப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லைக்குட்பட்டதில் நம்ம மயங்கக்கூடாது. இப்போ இவன் எனக்கு இது பண்ணான் அப்படிங்கிறதுல மாட்டிடுறோம். நிகழ்காலத்தில், நிகழ்காலம் தான் மிகப்பெரிய தண்டனை. எல்லோரும் நிகழ்காலத்தில் இருக்கிறது தான் யோகம், தியானம், மெடிடேஷன், ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. நிகழ்காலம் துக்கம் நிரம்பியது. நம்ம போக போகிற எதிர்கால சொர்க்கத்தை நினைக்கணும், இந்த ஜென்மத்தை கடந்து நினைக்கணும். உடம்பு நினைக்கிறனால தான் இந்த உடல் சார்ந்த இந்த வாழ்க்கையை தவிர எதையும் யோசிக்க மாட்டோம். ஆத்மா நினைச்சோன்னா செய்த பாவத்திற்காக இங்கே வந்து மாட்டி இருக்கிறோம், இப்போ புண்ணிய காரியத்தை மட்டுமே செய்வேன், எதிர்காலத்திற்கு போவேன். அப்போ என்ன ஆனாலும் நான் துக்கம் கொடுக்க மாட்டேன். ஏன் துக்கம் கொடுக்காத உலகத்திற்கு நான் போகிறேன்னா அந்த குணம் எனக்குள்ளே வரணும்.
ஒன்று, இங்கே நீங்கள் துக்கம் கொடுத்தீங்கன்னா அது பாவமாக சேரும், அவனால் தண்டனை கிடைக்கும். இல்லாட்டினாலும் உடல் நோய் எதன் மூலமாக தண்டனை கிடச்சிடும். இன்னொன்று, நீங்கள் போக போகிற உலகத்தில் யாருமே துக்கம் கொடுக்க மாட்டாங்க. எப்படி அப்படி வானாங்க? இப்போ இறைவன் கிட்ட ஞானத்தை எடுத்து யார் என்ன செய்தாலும் துக்கம் கொடுக்காமல் இருப்பதே அவர்களுடைய குணமாக ஆழமாக பதிவானதுனால தான் அங்கே வராங்க. ஸோ அப்போ நான் சொர்க்கத்துக்கு போனால் என்ன ஆனாலும் யாருக்கா யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டேன், கவலைப்பட மாட்டேன், சதா ஆனந்தமாக இருப்பேன். இறைவன் கிட்ட கொடுத்துட்டு இறைவன் நடத்துகிறார், நான் வெறும் கருவி, எனக்குள்ள கடவுள் கிடையாது, ஆனால் கடவுளின் வழிப்படி நான் நடக்கிறேன். இதுதான் முக்கியமான விஷயம். அவருடைய வழி அவர் வாய் வழியாக பேசுகிறார், ஏதோ தானாக நடக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த பிரம்மா வாய் வழியாக பேசுகிறார். ஒரு வயோதிகர் உடலில் வந்து பேசுகிறாருன்னு இல்லையா, அவருக்கு பேர் பிரம்மா. ஸோ அவர் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும், இங்கே நல்லா இருக்கணுன்றது எல்லாம் மயக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க இறைவனை நினைக்கிறதுக்கே முதல்ல சக்தி வேணும். இதில் கடவுள் வந்து பேசுகிறாருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கே சக்தி வேணும். அந்த சக்தியை கொடுப்பதிலேயே கவனம் இருக்கணும். அது ஆத்மாவை பார்த்து உங்களையும் ஆத்மான்னு உணர்ந்து நினைத்தால் மட்டுமே அது வேலை செய்யும். ஆத்மாவை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது அவங்க ஆனா பெண்ணான்றது மறக்கணும். பணக்காரனா ஏழையா, இந்த நாடா அந்த நாடா, இந்த ஜாதியா இந்த மதமா, எல்லாம் மறந்து அவன் உங்களுக்கு துக்கம் கொடுத்தான்றதே மறந்து, அது ஆத்மா, என்னுடைய சகோதர ஆத்மா, அதுக்கு நான் முக்தி கொடுக்கணும். எப்படி இறை முன்ன ஞானத்தை கொடுப்போம். இறைவனை நினைத்தால்தான் நம்ம மேலே போக முடியும். இறைவனை தவிர எந்த நினைவும் இல்லாமல் நினைக்கணும். அதற்கான சக்தியும் நாம் கொடுப்போம். ஸோ அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் உடனடியாக இதை புரிஞ்சுக்கோங்க. மற்றவர்கள் கொஞ்சம் தண்டனையெல்லாம் கிடைத்த பிறகு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய பாவம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க விடாது. ஸோ அப்போ அவங்க மேலே நமக்கு கருணை தான் வரணும். நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா பாவம் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்தால் கூட, இப்போ பாம்பை காப்பாற்ற நினச்சாலும் அது கொத்த வருது பாருங்க, அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க. அப்போ இயேசு சொல்கிற மாதிரி பாவம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கே தெரில, மன்னிச்சிடுங்க பிதாவே. மெயினாக உங்களுக்கு அந்த கருணை இருக்கணும். ஏன்னா கடவுளுடைய குழந்தைன்னா கடவுளை மாதிரியே கருணை நிரம்பியவராக நீங்கள் மாறணும். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். சாரம் இதுதான். ஆத்மான்னு ஒன்று வந்து சதா சிவபெருமானை நினைக்க நினைக்க அந்த ஆனந்தம் வரும். ஏன்னா ஆனந்தம் தான் உங்களுடைய உண்மையான குணமே. வெளி உலக விஷயமெல்லாம் உங்களது இல்லாததெல்லாம் உங்களதுன்னு நீங்கள் நம்பிட்டதுனால பிரச்சனை. தற்காலிகமாக கிடைத்த இந்த உடல் நானும் தற்காலிகமாக கிடைத்த இந்த உறவுகளெல்லாம் என் இதுன்னு நினச்சிட்டா அதை பிடிச்சிக்கிற முயற்சியில் தான் உங்களுக்கு துக்கமே வருது. எதுவுமே என் இது இல்லைன்னும் போது உங்களுக்கு அதுதான் உண்மையும் கூட. நித்யானந்தா சொல்றார் இல்லையா, நான் ஒரு பரதேசி, நான் ஒரு பண்டாரம் அப்படின்ட்டு. எல்லாருமே பரதேசி தான். பரதேசினா என்ன அர்த்தம் தெரியுமா? வெளிநாட்டிலிருந்து, அந்நிய நாட்டிலிருந்து வருபவர்னு அர்த்தம். நாம் யாருமே இந்த பூமியை சார்ந்தவர்களே கிடையாது, பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறோம்.
இப்போ நம்ம மேலே போக போகிறோம், அந்த நினைவிலே இருக்கணும். இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் தான் கணக்கு முடிக்கணும். ஏன்னா நிறைய பாவம் பண்ணிட்டோம் இல்லையா? அந்த கணக்கு நீங்கள் அமைதியாக அவங்க என்ன துக்கம் கொடுத்தாலும் ஏதோ பாவம் செஞ்சுருக்கிறான், ஆனால் இதை பொறுத்துக்கிறதுனால அப்படியே அது முடியுது அப்படின்னு மன அமைதியோடு ஏற்றுக்கும் போது அதிவேகத்தில் முடிஞ்சிடும். இன்னொன்று சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்ற அந்த நினைவில் இருக்கும்போது ஆனந்தமும் வரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு துக்கம் கொடுப்பவர்களுக்கும் சுகத்தை கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து ரஜினிகாந்த் சூப்பராக ஃபாலோ பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு ஒரு டைமில் வந்து மனோரமா அவங்க வந்து ரொம்ப மோசமாக பேசினாங்க ரஜினிகாந்த் அவர்களை. ஆனால் மனோரமாவுக்கு யாருமே அப்போ வாய்ப்பு கொடுக்கல படத்தில். ரஜினி அவர்கள் படத்தில் தான் மறுபடியும் வாய்ப்பே கிடச்சிது. அடுத்தது ஒரு மேடையிலும் அவர் அவங்கள புகழ்ந்து தான் பேசினார். ஸோ அப்படியே மனசு குளிர்ந்தது பாருங்கள் இல்லையா? அதேமாதிரி சீமான், மன்சூர் அலிகான், இது மாதிரி நிறைய பேர் அவங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இவர் இவர் அவங்கள புகழ்ந்து தான் பேசுவார். டைரக்டர் வேலு பிரபாகரன் எல்லாருமே இப்போ புகழ்ந்து பேசுகிறாங்க. ஸோ இதுதான் கடவுளுடைய வழி. கடவுளுடைய வழி ஆரம்பத்தில் இதெல்லாம் ஜெயிக்குமான்னு தோணும், இதுதான் ஜெயிக்கும். ஆனால் நீங்கள் திருப்பி துக்கம் கொடுத்தீங்க, ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டாங்க. ஏற்கனவே செஞ்ச பாவம் பத்தாது, நீ இது வேறு சேர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.